சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் போலி சான்றிதழ்கள் விவகாரம் குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணையை தொடங்கினர். சிதம்பரம் அருகே கோவிலாம்பூண்டி கிராமத்தில் உள்ள வாய்க்காலில் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் போலி சான்றிதழ்கள் கடந்த மாதம் கண்டெடுக்கப்பட்டன. தொடர்பாக இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. முதல்கட்ட விசாரணையை தொடங்கிய சிபிசிஐடி போலீசார் போலி சான்றிதழ் கண்டெடுக்கப்பட்ட வாய்க்கால் பகுதியில் ஆய்வு செய்தனர். அப்போது அருகில் உள்ள விவசாய நிலத்தில் மேலும் சில போலி சான்றிதழ்கள் சிக்கியதால் பரபரப்பு நிலவியது. தொடர்ந்து சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு சென்ற அவர்கள் போலி சான்றிதழ்களை முதலில் பார்த்தவர்களிடமும் விசாரணை நடத்தினர். அடுத்ததாக கைது செய்யப்பட்டவர்களை காவலில் எடுத்து விசாரணை நடத்தும் போது பின்னணியில் உள்ள மேலும் பலர் சிக்குவார்கள் என்று கூறப்படுகிறது. போலி சான்றிதழ் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சங்கர், நாகப்பன் ஆகியோரின் வீடுகளில் இருந்து போலி சான்றிதழ்கள், பிரிண்டர், போலி முத்திரை உள்ளிட்டவைகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.